எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் வடிவான அன்னபூரணி அம்மை உடனுரை கங்காதரேஸ்வரர் ஆலயத்தின் தினந்தோறும் திருமுறைகள் ஓதுவது என்பது நம்ம சிவலிங்க ஓதுவாரனுடைய எண்ணமாகவும் செயலாகவும் தினந்தோறும் இறைவனிடத்திலே ஏதாவது ஒரு பிரார்த்தனை செய்து விண்ணப்பம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே அடியாராகிய நமது சிவலிங்க ஓதுவார் அவர்கள் இன்று ஓராண்டு நிறைவை முன்னிட்டு சீரும் சிறப்புமாக இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகின்றது. அதனைத் தொடர்ந்து நமது அம்மா அவர்கள், ஜெயலலிதா கணேஷ் அம்மா அவர்கள், அவர்களும் பல்வேறு பணிகள் இருந்தாலும் காலையிலே தினந்தோறும் வந்து இறைவனை பாராயணம் செய்வது என்பது தொண்டாகவும் அது கடமையாகவும் ஏற்று செய்கின்ற அம்மா அவர்களையும் போற்றி வணங்கி, நமக்கு தோன்றா துணையாகவும் தோன்றி துணையாகவும் காட்சி அளித்து நமக்கெல்லாம் வாழ்விக்க வந்துள்ள இறைவன் இறைவனுடைய திருவடிகளை நினைந்து நாமெல்லாம் பிறப்பது என்பது மிக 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 எந்த காலத்தில் நாம் புண்ணியம் பண்ணமோ தெரியல, இந்த மனித பிறப்பு எடுத்து இம்மாதிரியான வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு இறைவன் திருவருள் புரிந்திருக்கிறான். நேற்று வந்து பார்த்திங்கன்னா இரவு வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒரு குழந்தை வெளியே வந்து படுத்துன்னு இருக்கிறாங்க. நான் டூ வீலர் கூட உள்ளே போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. என்னடா இவங்க யாருன்னு தெரியலையே, இவங்க வந்து படுத்துங்கிறாங்களேன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு உள்ளே போனவுடனே கேட்குறேன், அவங்க ஏதோ சர்க்கஸ் பண்ணுறவங்களாம் ஊர் ஊராக வந்து பண்ணுறவங்கன்னு சொல்லிட்டு. அதுதான் நான் சொன்னேன், நான் நீங்கள் வந்து இரும்பு கேட்டு, அதுக்கப்புறம் சிட் அவுட் கேட்டு, மெயின் தாப்பால், வீட்டுக்குள்ளே படுக்கும்போது தாப்பால், இப்படியெல்லாம் வசதி, ஏசி ஃபேன்லாம், தூக்கம் வரலன்றீங்க, வெளியே வந்து படுத்துக்கின்னு இருக்கிறாங்க. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூக்கத்தில் நான் வந்து டூ வீலரை விட்டுட்டு நான் கேட் திறக்கிறேன், அவங்க எழுந்துக்கவே இல்லை, ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாங்க. உழைப்பினுடைய காரணத்தினால் அவர்களுக்கு உறக்கம் வருகிறது, நமக்கு உழைப்பு இல்லாத காரணத்தினால் உறக்கம் வரவில்லை என்று இரவு முழுத இதை நினைச்சேன். நான் நைட்லாம் தூக்கமே வரல. இறைவா இது என்ன படைப்பப்பா, மனிதர்களில் எல்லாருமே ஒரு மாதிரியாக படைச்சிட்டு அவர்கள் ஊர் ஊராக சென்று அவர்களெல்லாம் பிரயாணமாக செய்வதற்கும் அவர்கள் வந்து எங்கே வந்து இப்போ மழை வந்துட்டால் என்ன பண்ணுறதுன்னு ராத்திரி பேசணும். நாங்கள் மழை வந்துட்டால் கேட்டு திறந்து நம்ம உள்ளே படுக்க வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்திலே பேசினோம். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வெல்லாம் ஏன் நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்ற ஒரு காரணம் இல்லாமல் ஒரு காரியத்தை இறைவன் நிச்சயமாக செய்ய வாய்ப்பே கிடையாது. அப்படி ஏதாவது ஒரு காரியத்தினால்தான் இந்த சம்பவங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இருந்தாலும் நம்முடைய மனதானது கலங்கப்படுகிறது, துக்கப்படுகிறது. அவர்கள் படும் பாடினை நம்மால் வந்து பார்க்க முடியவில்லை. ஆகையினாலே இந்த ஓராண்டு நிறைவிலே இறைவனுடைய திருவடியிலும் அம்மையினுடைய திருவடியிலும் தோன்றா துணையாக இருக்கின்ற அவர்கள் நமக்கெல்லாம் தோன்றி துணையாக வர வேண்டும் என்று அவர்களுடைய திருப்பாதங்களிலே நினைத்து, அவர்கள் என்ன தவறு செய்தார்களோ குறை செய்தார்களோ என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. மனிதனில் அனைவரும் சமம் என்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தோடு இந்த ஓராண்டு நிறைவினை நாமெல்லாம், இது ஓராண்டு என்பது இன்னும் பல நூறு ஆண்டு பல ஆயிரம் ஆண்டுகள் இது நடக்க வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் திருவருளும் பேரருளும் புரிய வேண்டும் என்று அவனுடைய திருவடிகளை நினைந்து, எப்படி மதுரையிலே 64 திருவிளையாடல்களை இறைவன் ஆடினார் என்பதெல்லாம் நமக்கெல்லாம் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் நான் நினைப்பதெல்லாம் தினந்தோறும் தியானத்திலே மதுரை மீனாட்சி சுந்தரேச பெருமானே, நீங்கள் எப்படி வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ அதே போலவே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தம்பதியரும் நீங்கள் வாழ்வது போலே வாழ வேண்டும், அதற்கு தாங்கள் கருணை புரிய வேண்டும் என்று அவர்களை தினந்தோறும் தியானத்திலே பிரார்த்திக்கிறேன். இன்று கங்காதரீஸ்வரர் அன்னபூரனுடைய ஆலயத்திலே இந்த நிலையை எல்லோருக்கும் அருள் தந்து அருள் தர வேண்டும் என்று மதுரை சொக்கநாத பெருமானையும் மீனாட்சி அம்மை திருவடிகளையும் நினைந்து 64 விளையாட்டுகளை விளையாடிய எம்பெருமான் 65வது விளையாட்டும் விளையாட வேண்டும், அதிலே அடியார் பெருமக்கள் எல்லாம் பங்கு பெற வேண்டும் என்று தினந்தோறும் இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். நான் வேண்டுதல் மட்டும் நடக்கும், அடியார் பெருமக்கள் அனைவரும் இன்னொரு விளையாட்டை அவன் விளையாட வேண்டும், அதிலே நாம் எல்லாம் பங்கு பெற்று பேறு பெற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலே அவனிடத்திலே தினந்தோறும் பிரார்த்தனை செய்கிறேன். அந்த பிரார்த்தனை கைகூடும் வரை நாம் ஓயாமல் அவனுடைய திருவடிகளை ஓதிக்கொண்டே இருந்தால் நிச்சயம் ஒரு நாள் 65 என்பதை நாம் பார்ப்பதற்கு அவனுடைய திருவடியை நினைந்து நினைந்து நினைத்தால் நிச்சயமாக நடைபெறும் என்பதை இங்கே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, எப்படி இறந்தவர்களையெல்லாம் உயிர்ப்பிக்கின்ற இந்த திருமுறை, வாங்கம்மா, திருமுறை என்பது நாமெல்லாம் மனிதர்கள் உடல்நிலை சரியில்லை என்று சொன்னாவே அதை சரி செய்வதற்கு நமக்கு ஒரு வைத்தியம் தேவைப்படுகிறது. ஆனால் இறந்த உடலை எல்லாம் அவிநாசிலே ஒரு 3 மாதத்துக்கு முன்னதான் வந்து அதனுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அதிலே பங்கு பெறும் வாய்ப்பினை அந்த இறைவன் தந்தார். அப்படி இறந்தவர்களை மீட்கக்கூடிய வல்லமையும் நமக்கு பேரும் தருகின்ற அந்த இறைவனுடைய திருமுறையை பாடுகின்ற அடியார் பெருமக்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமாக அவர்கள் வாழ வேண்டும் என்று இறைவன் கங்காதரீஸ்வரர் அன்னபூரணி அம்மை திருவடிகளை நினைந்து, எப்படி ஞானசம்பந்த பெருமான் நல்லூரிலே சென்றவர்களையெல்லாம் சொர்க்கத்திற்கு அழைத்து சென்றாரோ, நான் மட்டும் வரமாட்டேன் என்று சொல்லி, அப்படி இந்த அடியார் பெருமக்கள் அனைவரும் கங்காதர ஈஸ்வரர் அன்னபூரணி அம்மையுடைய நினைந்து இங்கே பாட வருகின்ற அருள் பெறுகின்ற அனைவருக்கும் அந்த சொர்க்கம் என்கின்ற நிலையை ஞானசம்பந்த பெருமான் எப்படி அழைத்து சென்றாரோ, அப்படி இந்த அடியார் பெருமக்கள் அனைவரும் ஒன்று சேர நாம் நினைப்பது ஒன்றுதான். நாம் தினந்தோறும் நம்ம எதுக்கு வேலைக்கு போகிறோம்? பணம் தேவை. அந்த பணம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் குடும்பம் நடத்த முடியும். அப்படி நாம் வாழ்கின்ற வாழ்க்கை என்பது சீரான வாழ்க்கையும், நமக்கெல்லாம் சில குறைகள் நிறைகள் சூழ்நிலையின் காரணமாக வயதின் காரணமாகவும் பல்வேறு குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை எல்லாம் அகற்றி ஞானசம்பந்த பெருமான் எப்படி அடியார் பெருமக்கள் அனைவரையும் எப்படி சொர்க்கத்திற்கு வழிவகை செய்தாரோ, அதை போலவே இன்று பாராயணம் செய்கின்ற இந்த அடியார் பெருமக்கள் அவர்கள் இதை நினைந்து நினைந்து செய்ய வேண்டும். நான் மட்டும் பாட வேண்டாம், இந்த ஆலயத்துக்கு வருகின்ற அடியார் பெருமக்கள் அத்தனை பேருமே பாடி பயன் பெற்று பல்வேறு மக்களுக்கும் நாம் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் என்று இங்கே குடிகொண்டுள்ள இறைவன் இறைவியை திருவடிகளை நினைந்து அம்மா வந்திருக்கிறார்கள். பள்ளிக்கு நேரம் ஆகிப்போச்சு, ஆகையினாலே வேகமாக முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகையினால் இங்கு வந்து தினந்தோறும் பாராயணம் செய்கின்ற இந்த 2 குழந்தைகளும் உலகத்தில் உள்ள அத்தனை கலைகளையும் கற்று இந்த உலகுக்கு பறைசாற்றும் வகையில் அவர்களுக்கு எல்லா நலன்களையும் அருள வேண்டும் என்று அன்னபூரணி அம்மையுடைய திருவடிகளையும் கங்காதரீஸ்வரர் அம்மை திருவடிகளையும் நினைந்து.
இணைந்து அம்மா நமது ஜெயலலிதா அம்மா அவர்கள், அவருடைய கணவர் கணேஷ் அவர்களும் தொண்டுக்கென்று, அதாவது நம்ம வார்த்தைகளால் சொல்ல முடியாதவைகள் எல்லாம் 63 நாயன்மார்கள், ஒவ்வொரு நாயன்மார்கள் ஒவ்வொரு சிறப்போடு இருக்கிறார்கள். ஆனால் நாம் ஒட்டுமொத்தமான சிறப்புகளை 63 கசக்கி பிழிந்து ஒரு பஞ்சாமிர்தமாக எடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி அவர்கள் தொண்டாற்றி கொண்டிருக்கிறார்கள். பள்ளி சேவையா, இல்லது ஏழை எளிய மக்களுக்கு உணவா, ஆலய பணியா, கும்பாபிஷேக பணியா, எல்லாவற்றிற்கும் அவர்கள் நான் இருக்கிறேன் என்று எப்படி கடற்கரையிலே ஒரு கொடிமரம் இருக்குமோ அப்படி நாங்கள் இருக்கிறோம் என்று இந்த ஆற்காட்டுக்கே சிறப்பு செய்கின்ற அம்மா அவர்கள் இன்னும் மேலும் மேலும் பல்வேறு பணிகளை செய்து காரைக்காலிலே பிறந்தாலும் அம்மா அவர்கள் கைலை மலைக்கு சென்றாலும் இங்கே ஆலங்காட்டிலே தினந்தோறும் இறைவன் ஆடிக்கொண்டே இருக்கிறான், அம்மை பாடிக்கொண்டே இருக்கிறார்களோ அதே காரைக்கால் அம்மையுடைய எண்ணத்திலும் செயலிலும் அம்மா அவர்கள் ஈடுபட்டு செயலாற்றுகின்ற அவர்களுக்கு அவர்கள் பேரு என்பது ஜெயலலிதா அம்மா எப்படி இருக்கிறார்கள் என்பது காரைக்கால் அம்மையாரை ஈடு செய்கின்ற வகையிலே அவர்கள் பணி இருக்கிறது. மேலும் சிறக்க இறைவன் திருவடிகளை நினைந்து எல்லாருக்கும் எல்லாமும் கிடைத்திட வேண்டும் என்ற எண்ணத்திலே இங்கே பாராயணம் செய்கின்ற சிவலிங்க ஓதுவார் அவர்கள் நீண்ட ஆயுளும் நிறை புகழும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு அவர் சேவை தொடர வேண்டும் என்று இங்கே குழுவினர் எத்தனை பேர் வருகிறார்களோ அவர்களெல்லாம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, இந்த ஓராண்டு என்பது நூறாண்டாக மாற வேண்டும், நூறாண்டு என்பது ஆயிரம் ஆண்டு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக மாற வேண்டும். இந்த ஓராண்டு நூறாண்டு ஆயிரம் ஆண்டுகள் செல்லும் போது யாராவது ஒரு சிவனடியார் வந்து இங்கே 1000 ஆண்டுகள் இங்கே பாராயணம் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி இங்கு 1000 கால் மண்டபத்தினை 1000 ஆண்டுகள் கழித்து அது நிச்சயமாக யாராவது ஒரு சிவனடியார் கனவாகவும் நினைவாகவும் இங்கே இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் அவர்கள் சேமித்து 1000 கால் மண்டபம் என்பதை உருவாக்குவதற்கு நாம் ஆசைப்படுவது போல் இறைவனும் கருணை புரிவான் என்று கூறி இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற என்னாலான எல்லா உதவிகளும் எப்போது கேட்டாலும் செய்வதற்கு ஐயா அவர்களிடத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நமோ. திருச்சிற்றம்பலம்.
அருமை அருமை ஐயா. ஐயா அவர்கள்.